மரியாதைக்கு உரிய போடி அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, பேசிட்டு வாங்கிறப்பா, பேசிட்டு வாங்கிறேன், பேசிட்டு வாங்கிறேன். அருமை தாய்மார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாம் எனக்கு மிகவும் பிடித்த தேனி மாவட்டத்தின் மக்களை போடி நகரிலே சந்திக்கின்றது பதினான்கு ஆண்டு பதினான்கு உங்களது வேட்ப உங்களுக்கு பணியாற்றிட இங்கே நான் உங்களை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். இந்த தொகுதி என்பது என் உயிரோடும் என் உணர்வு கலந்த தொகுதி என்பது உங்களுக்கு தெரியும். இடையிலே காலம் செய்த சதியால் என்னால் உங்களுக்கு பணியாற்ற முடியாமல் போனது என்பது இங்கே வாழ்கின்ற அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். மீண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்கின்றது. உங்கள் விருப்பத்திற்கேற்ப இங்கே நமது தொகுதியில வெற்றி சின்னமாகிய குக்கர் போட்டியிடுகின்ற குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை இன்றைக்கு வந்திருக்கின்றேன். ஏற்கனவே அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற அம்மாவின் பெயரிலே உருவாகிய இந்த இயக்கம் ஏழு ஆண்டுகளிலே தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் விரித்து பரவி இருக்கின்றது. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாம் அங்கமாக இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கு என்னை சுற்றி தேசிய கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சியின் கொடியும், இங்கே தோழமை கட்சியாகிய பாமகவின் கொடியும், ஐயா மூப்பனார் அவர்களின் அருமை புதல்வர் ஜி கே வாசன் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ் கொடியும் மற்றும் நமது கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த கட்சிகள் கொடிகள் எல்லாம் என்னை சூழ்ந்து என்னை பாதுகாப்பாக உங்களிடம் அழைத்து வந்திருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுகின்ற நிலை வந்திருக்கின்றது. முன்பு நான் உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு செயல்பட்ட பொழுது இதய தெய்வம் அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். அவர் முதலமைச்சராக இருந்தார்கள். அவருடைய நமது தொகுதியின் தேவைகளை எல்லாம் நீங்கள் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக கேட்ட அனைத்து தேவைகளையும் அம்மா அவர்களிடம் எடுத்துச் சொல்லி அதையெல்லாம் பெற்றுத் தந்தோம். இன்றைக்கு நம்மோடு இதய தெய்வம் அம்மா அவர்கள் இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை வெற்றி பெற வருகின்ற பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். நமது கூட்டணிக்கு தலைவராக இருக்கின்றார். அவர் நமது தொகுதியின் வளர்ச்சி திட்டங்களை, உங்களுக்கு தேவையான திட்டங்களை அவரது அவரிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதிக்கு பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூட்டுகின்றேன். இப்ப நம்ம கூட்டணிக்கு நரேந்திர மோடி மோடி ஐயா அவர்கள் பிரதம வேட்பாளர். இன்னொரு கூட்டணி இருக்க, திமுக இருக்கிற கூட்டணிக்கு அதுக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்? அந்த இந்தி கூட்டணியே பிரதம வேட்பாளர். எப்படி ஒரு கூட்டணிய இங்க நமக்கெல்லாம் ஒரு தலை, அது தமிழ் இந்தியாவை பத்து ஆண்டுகள் உலக அரங்கிலே உயர்த்தி பிடித்த நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்காக ஊழலற்ற ஆட்சியை கொடுத்துகின்ற கொடுத்து வருகின்ற மோடி அவர்கள், அவரு மீண்டும் அவர்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்குமே தெரியும். அது ஊரறிந்த ரகசியம். அவரது வெற்றிக்காக இன்றைக்கு நாம் அவரோடு கூட்டணியில சேர்ந்திருக்கின்றோம். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம எதிர்கட்சியில உள்ளவங்க ஏதோ நாம் சுயநலத்திற்காக சேரவில்லை, அமைச்சர் பதவிக்காக சேரவில்லை, நாம் சேர்ந்திருப்பது தேனி தொகுதி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சி திட்டங்களை பெற்றுத் தருவதற்காக. அம்மா அவர்கள் இருந்த பொழுது நினைத்திருந்தால் எத்தனையோ பதவிகளை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் பெற்றிருக்க முடியுமா இல்லையா? பதவிக்காக அலைபவனானால் பதவிக்காக அலைபவர்கள் இன்றைக்கு பல இயக்கங்களிலே, இந்த அம்மாவின் இயக்கத்திலே முகவரி பெற்றவர்கள் இன்றைக்கு எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ இருக்கிறார்கள். ஆனால் நாம் அம்மாவின் இயக்கத்தில் இருந்து துரோகிகள், பழனிசாமி தலைமையிலான துரோகிகள் நம்மை வெளியேற்றிய பொழுது அம்மாவின் திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற அம்மாவின் திருப்பெயரிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கடந்த ஏழு ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். இங்கே நமது மாவட்ட கழக செயலாளர் முத்துசாமி உட்பட நகர கழக செயலாளர் ஞானவேல் போன்றோர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அம்மாவின் கொள்கைகளை மீட்டெடுப்பதற்காக என்னோடு கரம் கோர்த்து தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் என்னோடு இணைந்திருக்கிறார்கள். இந்த இயக்கம் உறுதியாக நமது லட்சியத்தை அடைவோம் என்பதை உணர்த்துகின்ற விதமாக போடி நகரிலே பெரியோர்களும் தாய்மார்களும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள். இந்த முறை நான் போட்டியிடுகின்ற சின்னம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும்.
குக்கர் சின்னம். டிடிவி தினகரனின் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவர் கண்ட சின்னம் துரோகிகளிடம் இருக்கிறது. அதை மீட்டெடுப்பதற்காக ஆர் கே நகரிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே எனக்கு ஆர் கே நகர் தொகுதி மக்கள், அம்மாவை சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்ந்தெடுத்த மக்கள் எனக்கு கொடுத்திருக்கின்ற சின்னம் குக்கர் சின்னம். இந்த சின்னத்தின் மூலம்தான் திமுக கூட்டணி டெபாசிட் இழந்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஆளும் கட்சியாக இருந்த பழனிசாமி கட்சி பல ஆயிரம் ரூபாய் ஓட்டுகள் கொடுத்த பொழுதும் அதையெல்லாம் முறியடித்து நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே அம்மாவிற்கு பிறகு அம்மாவின் தொகுதியிலே என்னை வெற்றி பெற செய்த சின்னம் குக்கர் சின்னம். அந்த சின்னத்தோடு இன்றைக்கு உங்களிடம் வந்திருக்கின்றேன். இந்த சின்னத்திலே நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில திமுக ஆட்சியில போதை கலாச்சாரம் மூளை முழுக்கெல்லாம் பரவி கிடக்கிறது. ஒருத்தரை பத்தி பேச சொல்றாங்க, அதெல்லாம் பேச வேணாம், நீங்களே பார்த்துருக்கீங்க. போதை கலாச்சாரம் விடிய விடியல் ஆட்சியில விடியல் தரல இளைஞர்களை, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன என்பதை பிரதமர் மோடி அவர்கள் எவ்வளவு வருத்தத்தோடு அன்றைக்கு மேடையிலே சொன்னார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை பீடித்திருக்கின்ற பாதித்திருக்கின்ற விஷயம் போதை கலாச்சாரம். அதுல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நமது பிரதமர் அவர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டார். எனது மனதை உறுத்தக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? இந்தியாவின் பிரதமரே சொல்கிறார் என்றால் அதற்கு காரணம் நமது வருங்கால சமுதாயத்தை அழிக்கக்கூடிய விஷயமாகிய போதை மருந்து புழக்கத்தை விட்டிருப்பது யார் என்பது தெரியும். அம்மா இருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா? அம்மா இருந்தாங்கன்னா முடியுமா? அந்த போதை மருந்து விற்கிறவனெல்லாம் மூளைக்கு மூளை முட்டிக்கு முட்டி தட்டி என்கவுண்டர் பண்ணிருப்பாங்களா இல்லையா அம்மா அவர்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக என்னென்னமோ வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவர் பையன் கூட இங்க சின்ன ஸ்டாலின் வந்து நீட் தேர்வு வராததுக்கு காரணம் டெல்லிய சொல்றாரு. இவங்கதான் ஒரே கையெழுத்துல எங்க அப்பா நீட் தேர்வை நீக்கிடுவாருனால ஒரு கோடி கையெழுத்து வாங்கி எல்லாம் குப்பத்தொட்டில கிடக்கு, சும்மா ஏமாத்துறாங்க. இப்ப வாக்குறுதியா மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்கு ஏற்கனவே ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து உங்க கோபத்துக்கு ஆளானவர்கள் மீண்டும் உங்களை ஏமாற்றுவதற்கு என்னெல்லாம் சொல்றாங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பாங்கிறாங்க. ஏற்கனவே பெட்ரோல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாய் குறைக்கன்னு சொன்னாங்களே, குறைச்சாங்களா? கேஸ் சிலிண்டர் விலைய நூறு ரூபாய்க்கு மானியத்தை விலையை குறைப்பேன் இப்ப வந்து குறைக்க போறாராம். அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழித்த வாயர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நீங்கள் பழனிசாமி மீது இருந்த கோபத்திலே அந்த ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களால் கொதித்தெழுந்து போய் திமுக திருந்தி இருக்கும் என்று வாக்களித்தீர்கள். அப்பொழுது கூட நான் வந்து சொன்னீங்கல்லாம், திமுக திருந்தவே திருந்தாது. புரட்சி தலைவர் சொன்ன தீய சக்தி அவர்களுக்கு பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே வாக்களிக்காதீர்கள், அவர்கள் விடியல் தரமாட்டார்கள், அவர்கள் விடியா மூஞ்சிகள் என்று சொன்னேன். அந்த தீய சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலே வாக்களித்த மக்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திமுக என்கிற தீய சக்தி கூட்டணிக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற ஒரு வாய்ப்பு தர வேண்டும். நீங்கள் இந்த முறை என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையின் சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் இல்லாத வீடே இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது பெரிய பணக்காரங்க வீட்டிலேயே இருக்கும், சராசரியானவர்கள் வீட்டிலும் இருக்கும், ஏழை எளிய மக்கள் வீட்டிலும் இருப்பது குக்கர். காலையில் குக்கரை பார்த்தவுடன் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ttv என்பதை மறந்து விடார்கள். எல்லோருக்கும் அன்னமிடுகின்ற சின்னம் புரட்சி தலைவர் அவர்களின் தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆர்கே நகரிலே இயற்கையாக கிடைத்த சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்தை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, ஏற்கனவே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது தொகுதிக்கு பணியாற்றியதை நீங்கள் நன்காக நினைவில் வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் இன்றைக்கு என்னை வருகின்ற போது இன்முகத்தோடு வரவேற்கிறீர்கள். தொடர்ந்து உங்கள் தொகுதிக்காக, நமது தேனி தொகுதிக்காக நான் பணியாற்றுவேன். உங்களில் உங்களோடு இருந்து உங்களுக்காக பணியாற்றுவேன். உங்களுக்காக உழைத்திட மீண்டும் எனக்கு வாய்ப்பை தாருங்கள்.
எனக்கும் உங்களுக்கும் உள்ள பந்தம் இருபத்தி ஐந்து ஆண்டு பந்தம் என்பதை என்றென்றைக்கும் நான் மனதிலே வைத்திருக்கின்றேன். ஏதோ சிலர் செய்த சதியால் காலம் நம்மை பிரித்து வைத்திருந்தது. இதோ மீண்டும் உங்களை தேடி ஓடி வந்து விட்டேன். இங்கே நீங்கள் எல்லாம் என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் மீண்டும் இங்கே போட்டியிடுகின்றேன். நமது கூட்டணியில முன்னாள் முதலமைச்சர் நமது போடி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஓ பி எஸ் அவர்கள் இன்றைக்கு ராமநாதபுரம் தொகுதியிலே போட்டியிடுகிறார். அன்பு நண்பனான எனக்கு தேனி தொகுதி கொடுத்துவிட்டு அவர் இன்றைக்கு போடி அவர் சென்று ராமநாதபுரத்திலே அவர் போட்டியிடுகிறார். அவரும் வெற்றி பெறுவார் என்பது உறுதி. சில பேர் சொல்லுவாங்க, இவர் ரெண்டு தொகுதி தான் வாங்கிட்டாரு, எண்ணிக்கை முக்கியமா, நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அம்மா அவர்கள் கூட இருந்து பல்வேறு கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடுவதில் உள்ள எத்தனை சங்கடம் எனக்கு தெரிந்தவன். அதனால்தான் அந்த சங்கடம் பாரதிய ஜனதா கட்சிக்கு, குறிப்பாக அதன் அருமை தலைவர் எனது அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்களுக்கும் மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களுக்கும் வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் கூட்டணியின் தலைமையிலே இருக்கின்ற கட்சிக்குள்ள சங்கடங்கள் எனக்கு தெரியும். அதனால்தான் நான் அவர்களிடம் சொன்னேன், நான் எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்கவில்லை, நிபந்தனையற்ற ஆதரவு உங்களுக்கு தருகிறேன். தொகுதியின் எண்ணிக்கை முக்கியமல்ல, வெற்றிதான் முக்கியம் என்பதை மனதிலே கொண்டு நாற்பது தொகுதிகளிலும் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து தொகுதிகளிலுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் நமது கூட்டணியின் ஜன தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களின் வெற்றிக்காக உழைத்திடுவார்கள். நாம் மாபெரும் வெற்றி பெறுவோம். தேனி தொகுதியிலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்ற செய்தியை நீங்கள் தர வேண்டும். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது தமாகவின் தலைவர் அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களையும் நமது சி ஆர் எஸ் பி எம் அவர்களையும் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளையும் நண்பர்களையும் நான் இந்த நேரத்திலே வணங்கி இங்கே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, தலைமை பண்பு கொண்ட மக்கள் செல்வரே, துணிவும் வீரம் கொண்ட மண்ணின் மைந்தரே, இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. பாலன் உனது தலையில் முழங்கும்.